ஏற்காடு கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரை சார்ந்த சேர்வராயன் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5326 அடி உயரத்தில் அமைஞ்சிருப்பதாலே இங்கு
This is video sponsored by BuyMote E-Shopping app.
நிலவக்கூடிய climate எப்பவுமே ரொம்ப கூலிங்கா இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களிலே மிகவும் உயரமான சிகரங்கள் வந்து ஏற்காட்டில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கு போயிட்டு சுத்தி பார்க்க குறைவான தொகை இருந்தாலே போதும், அழகா நாம ஏற்காட்டை சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதனாலே ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என அன்போடு அழைக்கப்படுது. ஊட்டி கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக ஒரு தலைச்சிறந்த மலைவாச ஸ்தலமாக ஏற்காடு இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்காட்டுக்கு போக நீங்க எங்க இருந்தாலும் சேலம் வந்துட்டு சேலத்திலிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓன் வெஹிக்கிள் இல்லாதவங்க பஸ்லையும் டிராவல் பண்ணலாம். சேலத்திலிருந்து ஏற்காட்டுக்கு உடனுக்குடனடியாக பஸ் வசதியும் இருக்கு. இருந்தாலும் ஹில் ஸ்டேஷன்ல பொறுத்த வரைக்கும் நம்ம ஓன் வெஹிக்கிள்ல போனா நிறைய இடங்களை சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். சேலத்திலிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிச்ச உடனே 30 கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பாதையில 20 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மலை உச்சியை நம்ம அடையலாம். ஏற்காட்டுக்கு வந்த உடனே நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது Yercaud lake and boat house. இந்த ஏரியா போயிட்டு சுத்தி பார்க்கறதுக்காகவே என்ட்ரன்ஸ்ல 10 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பைக்கு காரை எடுத்துட்டு போனா பார்க்கிங்க்கு தனியா காசு வாங்குறாங்க. இந்த ஏரியில சுத்தி பார்க்கறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருந்தாலும் இந்த ஏரியில தனியா ஒரு போட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க. இந்த போட் ஹவுஸ்ல பெடல் படகு, வரிசை படகு, மோட்டார் படகு என 3 வகையான படகு சவாரிகள் இயக்கப்படுது. இதுல பெடல் படகு 4 பேருக்கு 30 நிமிஷத்துக்கு 250 ரூபாவும், வரிசை படகு 5 பேருக்கு 15 நிமிஷத்துல 250 ரூபாவும் வாங்குறாங்க. மோட்டார் படகு 8 பேருக்கு 10 நிமிஷத்துக்கு வந்து 700 ரூபாய் வாங்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஏற்காடுக்கு போனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க இந்த இடத்த மிஸ் பண்ணாம சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. அந்த ஏரிக்கு பக்கத்திலேயே சூழல் சுற்றுலா பூங்கா அமைஞ்சிருக்கு. இந்த பூங்கால 10 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டா மான், வாத், மயில் போன்ற உள்ளிட்ட ஒரு சில விலங்குகளை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த இடத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்ததா பார்க்க போறது அண்ணா பார்க். இந்த பூங்கா ஏற்காடு ஏரிக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பூங்காவை சுத்தி பார்க்க பெரியவர்களுக்கு 15 ரூபாவும், குழந்தைகளுக்கு 10 ரூபாவும், வீடியோ கேமரா எடுப்பதற்கு 50 ரூபாவும், போட்டோ எடுக்கிறதுக்கு 25 ரூபாவும் வாங்குறாங்க. இங்கு கோடை காலத்துல மலர் கண்காட்சி மிக சிறப்பாக நடத்தப்பட்டு வருது. குடும்பத்தோடு வரவங்க நல்லா சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணக்கு இது ஒரு நல்ல சூப்பரான பார்க்கா இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஏற்காட்டுல அடுத்து முக்கியமா பார்க்க வேண்டிய இடம் கிளியூர் நீர்வீழ்ச்சி. ஏற்காடு ஏரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு அவ்வளவு சீக்கிரம் பைக்ல போக முடியாது. 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து 1 கிலோமீட்டர் வந்து படியில நடந்து போற மாதிரி தான் இருக்கும். ஏற்காடு ஏரி நிரம்பு வழியும் போது அந்த அருவியில நீர் வரத்து இருக்கும். மழைக்காலங்களில் மட்டுமே அந்த அருவியில தண்ணீர் அதிகமாக வரும். ஏன்னா மற்ற டைம்ல குறைவாக தான் வரும். ஏற்காட்டுல வரவங்க மறக்காம இந்த அருவியும் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கிளியூர் நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்திலேயே ladies seat, gents seat, children seat என 3 வியூ பாயிண்ட்டுகள் பக்கத்து பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. இங்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும் பாறைகளே வியூ பாயிண்ட் மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து சேலம் நகரத்தை பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இந்த லேடி சீட்டுக்கு பக்கத்திலேயே ரோஸ் கார்டன் அமைஞ்சிருக்கு. வகை வகையான ரோஜா பூக்கள் இனங்களை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க. ஜெனட்டிக் ஹெரிட்டேஜ் கார்டன் லேடி சீட்டுக்கு பக்கத்திலேயே இந்த கார்டனும் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வாங்க. இதுவும் ஒரு தரமான சுற்றுலாத்தலமா இருக்கு.
ஏற்காட்டுக்கு போனால் அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் பொட்டானிக்கல் கார்டன். ஏற்காட்டில் நிறைய பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு. இந்த தாவரவியல் பூங்கா லேடிஸ் ஷீட் ஜென்ஸ் ஷீட்டுக்கு போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. இந்த தாவரவியல் பூங்கால பல வகையான தாவரங்களை பார்க்க நினைக்கிறவங்க இந்த தாவரவியல் பூங்காவுக்கு போயிட்டு பார்த்து சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்ததாக பார்க்க போறது பக்கோடா வியூ பாயிண்ட். இது ஏற்காடு ஏரியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து கீழே தெரியக்கூடிய சிறிய சிறிய கிராமங்களை பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான வியூ பாயிண்டா இன்னைக்கு வரைக்குமே ஏற்காடுல இந்த பக்கோடா வியூ பாயிண்ட் இருக்கு. ஸோ மறக்காம நீங்க இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பாருங்க. அடுத்து ஏற்காட்டுல முக்கியமா பார்க்க வேண்டியது சேர்வராயன் கோயில். இது ஏற்காட்டில இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது இந்த பகுதி மக்கள் வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த குகை கோயில்னு சொல்றாங்க. இந்த இடமும் ஏற்காட்டுடைய ஒரு மிக உயரமான பகுதியாகவும் சொல்லப்பட்டு வருது. ஸோ கண்டிப்பா ஏற்காட்டுக்கு போனா இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க. ஏற்காட்டுல சுத்தி பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இவ்வளவுதானா ஏற்காட்டுல சுத்தி பார்க்க இடங்கள் இருக்குதானா? கண்டிப்பா இல்ல. ஏற்காட்டுல இன்னும் சுத்தி பார்க்க சின்ன சின்ன நீர்வீழ்ச்சி, ஓடைகள், ட்ரெக்கிங் ஸ்பாட், ஏரிகள், பல வியூ பாயிண்ட்கள், பச்சை பசுமையான காப்பி தேயிலை தோட்டங்கள் என பல இடங்கள் ஏற்காட்டுல பார்த்து நம்ம ரசிக்கலாம். எல்லா இடங்களையுமே ஒரே நாள சுத்தி பார்த்துட முடியுமானா கண்டிப்பா முடியாது. 2-3 நாட்கள் இங்கேயே தங்கி தாராளமா சுத்தி பார்க்கலாம். இங்க தங்கி சுத்தி பார்க்கறவங்களுக்காகவே நிறைய காட்டேஜஸ், ரிசார்ட் வந்து இங்கு ஏற்காட்டுல இருக்கு. குறைந்தபட்சம் 500லிருந்து 1500 ரூபாய் வரைக்கும் நிறைய ரூம்கள் அவைலபிளா இருக்கு. நீங்க நேர்ல போயிட்டு உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரூமை புக் பண்ணி ஸ்டே பண்ணிக்கலாம். ஒரு நாள் தான் டைம் இருக்கு, ஒன் டே ட்ரிப் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடியே பிளான் பண்ணிட்டு விடியற் காலையிலே சீக்கிரமா கிளம்பிட்டா நிறைய இடங்களை தாராளமா நம்ம சுத்தி பார்க்கலாம். ஒன் டே ட்ரிப் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் இருந்தாலே போதும், ஏற்காட்டை தாராளமா சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.